வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நம்மகிட்ட ஒரு ஆண் ஜாதகர் அவருடைய பிறந்த தகவலின் அடிப்படையில் ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை கேட்டிருந்தார். அவருக்கு உடல் அலர்ஜி இருக்குது. குறிப்பாக அவருடைய கால் பகுதியில் ஸ்கின் அலர்ஜி மாதிரி இருக்குது. தொடர்ச்சியாக 14 வருடங்கள் இது போன்ற அலர்ஜி இருக்குது. அது இன்னும் க்யூர் ஆகலை. எப்போ அதுலேருந்து ரெக்கவர் ஆக முடியும் அப்படின்னு கேட்டு தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். மேலும் அவருக்கு நடக்கக்கூடிய ராகு திசையில் அவர் வீடு இழக்கக்கூடிய நிலைமை வந்துவிட்டது. வீடு இழந்து அவர் வெளியே வீடு இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமை, இந்த இப்படிப்பட்ட மாபெரும் இழப்பிற்கு ராகு திசை எந்த வகையில் காரணமாக அமைந்தது என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அதை சார்ந்து அவருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். மற்றும் அவருடைய வாழ்க்கை, மனைவி, எதிர்காலம், வேலை அமைப்பு மற்றும் சார்ந்த பிற தகவல்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஒருத்தருக்கு இது போன்று உடலில் ஸ்கின் அலர்ஜிஸ் இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஸ்கின் அலர்ஜிக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் சந்திரன் மற்றும் புதன். இந்த இரண்டு கிரகங்கள் முக்கியமான காரணமாக இருக்கின்றன. மேலும் அந்த எந்த இடம் சார்ந்து வரும்பொழுது இது போன்ற ஸ்கின் அலர்ஜி வரும்னா, ஸ்கின் அலர்ஜினாலே குறிப்பாக லக்னாதிபதியை பார்க்க வேண்டும், லக்னத்தை பார்க்க வேண்டும், லக்னாதிபதியை பார்க்க வேண்டும். அதே போல காலில் இருக்கின்றது என்று கூறுகின்றார். கால், கால் பாதம். அதனால 11, 12 ஆகிய இடங்கள் சார்ந்த கிரக அமைப்புகளையும் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் ஏதேனும் பிரச்சனை இருக்கின்றதா என்று பார்க்கலாம். அதே போல இவருக்கு வீடு இழப்பு, ராகு சார்ந்த திசையில் வீடு, ராகு எந்த நிலையில் இருக்கின்றது, வீடு நான்காம் இடத்தை குறிக்கக்கூடியதாக இருப்பதால் நான்காம் இடம் எந்த நிலைமையில் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றும் இவருக்கு வாழ்க்கை, எதிர்காலம் போன்ற அமைப்புகளையும் பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய பதிவாக இது அமையும். அவருடைய நவாம்சம் அடிப்படையில் அவருடைய லக்னத்தில் புதனும், இரண்டாம் இடம் சந்திரன் உச்சமாக ராகுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பும், அவருடைய ஐந்தாம் இடத்துல சூரியன் ஆட்சியாக குரு மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக சேர்க்கை பெற்றிருக்கின்றார். ஆறாம் இடம் சார்ந்த சனியும், ஏழாம் இடம் மாந்தியும், எட்டாம் இடம் கேதுவும் மற்றும் 11ஆம் இடம் செவ்வாயும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றுள்ளார். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது நவாம்சத்தில் ஆரோக்கியம் மற்றும் திருமணம் மற்றும் அவர் சார்ந்த குறிப்பிட்ட ஏதேனும் கேள்விகளுக்கான விளக்கங்களை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அவர் குறிப்பாக இந்த இரண்டு கேள்விகள் கேட்டிருந்தார். ஒன்று வீடு இழப்பு என்று. வீடுக்கு காரணம் வீடு, வாசல், சொத்து, பத்து, வாகனம் போன்ற அமைப்புகளை குறிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய நான்காம் இடம், நான்காம் அதிபதி சந்திரன் இரண்டாம் இடத்தில் உச்சமாக இருந்தாலும் கூட அவர் ராகுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக இவர் ராகு திசையில்தான் இவருடைய வீடு இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ராகுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. மற்றும் நவாம்சத்தின் அடிப்படையில் குறிப்பிட்ட அம்சங்களை எடுத்துக்கொண்டு விட்டு ராசி கட்டத்தை சார்ந்த முழுமையான பலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். நவாம்சத்தில் இவருடைய நான்காம் அதிபதி சந்திரன் உச்சமாக இருப்பினும் ராகுடன் சேர்வதனால் அதன் பாதிப்பை அவர் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. மற்றும் புதன் மற்றும் சந்திரன் எந்த நிலைமையில் இருக்கின்றார்கள்? புதன் அவருக்கு மூன்றாம் மற்றும் ஐந்தாம் அதிபதி, அவர் லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பு. மற்றும் அவருடைய சந்திரன் நான்காம் அதிபதி இரண்டாம் இடத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. சந்திரன் நன்றாக உள்ள அமைப்பு இருந்தாலும் ராகுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் புதனும் சிறப்பான அமைப்பில் இல்லை என்பதை சுட்டிக்காட்டுவதனால் அவருக்கு இது போன்ற அலர்ஜி பிரச்சனை வரும். ஸ்கின் அலர்ஜி அப்படிங்கிறப்ப அவருடைய லக்னாதிபதி மற்றும் 11, 12ஆம் இடம் சார்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதன் அடிப்படையில் இவருடைய லக்னத்தில் புதன் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், லக்னாதிபதியான இவருடைய செவ்வாய் 11ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். மற்றும் 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு. 11ஆம் அதிபதியான சனி 6ஆம் இடத்திலிருந்து வருகின்றது. அதேபோல 12ஆம் அதிபதியான குருவும் 5ஆம் இடத்துல சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இதற்கு கால் சார்ந்த பிரச்சனையை தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றது என்பதை தெரிந்து கொள்ள முடிகின்றது. அதேபோல இவருடைய 8ஆம் இடம் கேது வரக்கூடிய அமைப்பும் அவ்வளவு சிறப்பாக இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. மற்றும் இவருக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு 5ஆம் அதிபதியான சுக்கிரன் 7ஆம் இடத்தில் மாந்தி இருக்கின்றது. 5ஆம் அதிபதியான சுக்கிரன் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் 5ஆம் இடத்திலிருந்து வருவது திருமணம் காதல் சார்ந்து சொந்தத்தில் அமைவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. அதே நேரம் குரு மற்றும் சூரியன் சேர்ந்திருப்பதனால் இவர் திருமணம் எந்த வகையிலும் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள், சொந்தத்திலும் திருமணம் செய்யலாம். மற்றும் ராகுடன் சேர்க்கை இருப்பதனால், கிரக சேர்க்கை இருப்பதனால் இவருக்கு சற்று தூர அமைப்பிலும் திருமண அமைப்பு சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. நவாம்சத்தின் ஒரு குறிப்பிட்ட அம்சங்களை மட்டுமே எடுத்துக்கொள்கின்றோம். ராசி கட்டம் சார்ந்த முழுமையான பலன்களை நாம் இவருக்கு தெரிந்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் இவர் பிறந்தது சனிக்கிழமை அன்று ஹஸ்தம் 2ஆம் பாதம் நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருடைய பிறப்பு திசை என்பது சந்திரன் 5 வருட காலம் 9 நாட்கள் இருப்பு இருந்திருக்கின்றது. இவருடைய கிரக அமைப்பை பார்த்தோம் என்றால் இவருடைய லக்னம் சிம்ம லக்னத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பும் 2ஆம் இடம் சார்ந்து ராகுவும் சந்திரனும் சூரியனும் புதனும், இங்கு புதன் ஆட்சியாக உச்சமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதில் அவருக்கு சந்திரனும் ராகு 2 கிரகங்களுமே புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றன. 2ஆம் இடம் கிரக அமைப்பு அதிகமாக வலுவாக இருப்பதன் பட்சத்தினால் 2ஆம் இடம் சார்ந்து இயங்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக இவர் இருக்க வேண்டும். மற்றும் இவருடைய 5ஆம் இடத்தில் குரு ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பான அமைப்பே. மற்றும் 8ஆம் இடம் சார்ந்து சனியும் கேதுவும் சனி வக்ரமாக இருக்கின்றது. இங்கு சனியும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. ஒரு சிறப்பான ஒரு கிரக அமைப்பு. இங்கு கேதுவும் சிறப்பான நிலையில் இருக்கின்றது. இருப்பினும் இதுபோன்ற சனி கேது சேர்க்கை அமைப்பு திருமணம் சார்ந்த அமைப்பில் சற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தி அது சார்ந்த சில பரிகார சில நிவர்த்தி கடன்களை செய்யும் பட்சத்தில் அல்லது மனதளவில் தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் இவர்களுக்கு திருமண அமைப்பு சிறப்பாக அமையும். மற்றும் இவருடைய 12ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக மாந்தியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். பொதுவாக இவருடைய கிரக அமைப்பை பார்த்தோம் என்றால் இவருடைய லக்னமே டிகிரி அமைப்பில் சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. டிகிரி அமைப்பில் 1 டிகிரி 2 டிகிரி என்று லக்னமே ஒரு நிலையான ஸ்திரமான ஒரு லக்னம் பொருந்தி இருக்கவில்லை. அதேபோல செவ்வாயும் பார்த்தீர்கள் என்றால் அவர் கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் வரக்கூடிய நிலையில் இருக்கின்றார். சூரியன் கூட அவருக்கு 2ஆம் இடம் சார்ந்தும் 3ஆம் இடம் சார்ந்தும் வரக்கூடிய அமைப்பு, கிட்டத்தட்ட நீச்சமாக வரக்கூடிய அமைப்பையும் பெற்றிருக்கிறார். 25 டிகிரியை தாண்டிவிட்டாலே அவர்கள் இரண்டிற்கும் வேலை செய்யக்கூடிய பண்பை பெற்று விடுவார்கள். அதன் அடிப்படையில் சூரியனும் செவ்வாயும் சற்று தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு, லக்னமும் சற்று தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பையே பெற்றிருக்கின்றார். மற்றபடி இவருக்கு வந்து கிரக சேர்க்கை அமைப்பு என்ன சொல்கின்றது, இவருக்கு வாழ்வில் எப்பொழுது சிறப்பாக அமையும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலில் இவருக்கு ஸ்கின் அலர்ஜி எதனால் வந்தது? புதன் மற்றும் சந்திரன் என்று குறிப்பிட்டிருந்தேன். புதன் உச்சமாக சந்திரனுடன் சேர்ந்திருக்கின்றது 2ஆம் இடம் சார்ந்து. அதனால் இவருடைய ராகுவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பின் காரணமாக 4 கிரகங்கள் சேர்ந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு ஸ்கின் அலர்ஜி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. அதேவேளை இவருடைய லக்னாதிபதியான சூரியன் 2ஆம் இடத்தில் வந்தாலும் அவர் கிட்டத்தட்ட 25 டிகிரி என்று பார்க்கும்பொழுது அவர் 3ஆம் இடம் சார்ந்தும் சற்று வரக்கூடிய அமைப்பு கிட்டத்தட்ட நீச்சமான ஒரு அமைப்பு. அதனால் ஸ்கின் அலர்ஜிக்கான ஒரு சாத்தியக்கூறுகளை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதேபோல் இவருக்கு எப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கின்றன என்பதை பார்த்தால் ராகு, சந்திரன், புதன் இந்த அமைப்பு அவருக்கு ஸ்கின் அலர்ஜியை உறுதி செய்கின்றன, லக்னாதிபதியும் உறுதி செய்கின்றன. அதேபோல இவருடைய 11 மற்றும் 12ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள் பார்க்கும்பொழுது 11ஆம் அதிபதியான புதன் 2ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு, 12ஆம் அதிபதியான சந்திரன் 2ஆம் இடத்தில் வருகின்றார். மற்றும் 12ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு சற்று யோகமான அமைப்பு. இருக்கக்கூடிய பிரச்சனையை அது நிவர்த்தி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சரிங்க, இவருக்கு ஸ்கின் அலர்ஜிஸ் இருக்குது, நிச்சயமாக அது சரியாகக்கூடிய வாய்ப்பையும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் நிச்சயமாக இருப்பதனால், காலில் இருப்பதனால், 14 வருட காலங்கள் இருப்பதனால் நிச்சயமாக இது வந்து இப்பொழுதுதான் குறிப்பிடுகின்றார். அதுக்கு தகுந்த ஒரு அமைப்பை இவர் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாக புதன் மற்றும் சந்திரன் என்றால் இவர் எப்படிப்பட்ட மருத்துவ முறைகளாக இருக்கட்டும் அல்லது வாழ்வியல் முறைகள், எப்படிப்பட்ட வாழ்வியல் முறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றால், சந்திரன் என்றாலே ஒரு நீர் கிரகம். நீர் என்றாலே சரியான உணவு பழக்க வழக்கங்கள், சரியான தண்ணீர் குடிக்கிறதா இருக்கட்டும், இருக்கக்கூடிய சூழல், குளிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், இது போன்ற நீர்களை பயன்படுத்தும் போது சற்று மிக மிக கவனமாக செயல்பட வேண்டும். அதே போல் உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம், உடலில் இருக்கக்கூடிய நீர், தேவையற்ற நீர்கள் வந்து அதை சரியாக வெளியேற்ற வேண்டிய கடமை இருக்கும். அதே போல் சந்திரன் என்றாலே உடல் சமநிலையை குறிக்கக்கூடிய உடல் குளிர்ச்சி சரியாக இருக்க வேண்டும். சரி, தேவையற்ற தண்ணீர் குடிக்கணும், உடலை வந்து சமநிலைப்படுத்திட டீஹைட்ரேஷன் இது போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். அதுவும் இப்பொழுது வந்து வெயில் காலம், கோடை காலம், சம்மர் டைமில் வந்து நீர் அமைப்புகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவிலும் நீர் நிறைந்த, நீர் சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது சாலச் சிறந்ததாக இருக்கும். அதே போல் உடலில் தேவையற்ற கழிவுகளை இந்த வியர்வை மூலமாக வெளியேற்ற வேண்டும். வெளியேற்றிய பிறகு சரியாக சுத்தமாக கழுவி தினமும் ஒரு முறைக்கு 2 முறை குளித்தாலும் அவருக்கு சாலச் சிறந்ததாக இருக்கும். ஒன்று. அடுத்ததாக புதன் போன்ற அமைப்புகளுக்கு எப்படி சரி செய்ய வேண்டும் என்றால், புதன் என்றாலே உங்களுக்கு காற்றோட்டமான சூழல், நல்ல சுவாச பயிற்சி அல்லது மரங்களோட தொடர்பு இருக்க வேண்டும். உங்களுக்கு இருக்கக்கூடிய இடங்களில் விவசாய நிலங்களாக இருக்கலாம், மரங்கள் சம்பந்தப்பட்ட நல்ல ஒரு தொடர்பு, காற்றோட்டமான சூழல் இருக்கும் பட்சத்தில், அல்லது தினமும் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வந்து வாக்கிங் போகிறதா இருக்கட்டும், உங்களுடைய உடல் பராமரிப்பை நீங்கள் கடைபிடிக்கும் பட்சத்தில் புதனும் நல்ல பலங்களை தருவார். இந்த இரண்டையும் நீங்கள் செய்தாலே உங்களுக்கு அந்த ஸ்கின் அலர்ஜிஸ் எல்லாம் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றும் உங்களுக்கு கிரக அமைப்பும் அதை மாற்றிக் கொடுப்பதற்கு வலிமை பொருந்தியதாகவே இருக்கின்றன. அடுத்ததாக உங்களுக்கு வீடு இழப்பு எதனால் ஏற்பட்டது என்றால், வீடு இழப்பு என்றாலே நான்காம் இடம், நான்காம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கின்றார் 12ஆம் இடம் சார்ந்து. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், வீடு வாகனம் நீங்கள் சொந்தமாக வைத்துக் கொள்வதை காட்டிலும் உங்களுக்கு வந்து ஒரு உயர் வணிகம் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடணும். இருக்கக்கூடிய அமைப்பு இடத்திலிருந்து உங்களுடைய லக்னாதிபதியும் இரண்டாம் இடத்திலிருந்து நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்பிலிருந்து வெளியில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் உங்கள் பேரில் வந்து நிறைய முதலீடுகள் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இது போன்ற அமைப்புகளை நீங்கள் அது தொழிலாக வச்சு பண்ணுறப்ப உங்களுக்கு இது போன்ற இழப்புகள் ஏற்படாது. அதே போல் முன்பே குறிப்பிட்டிருந்தேன், உங்களுக்கு நவாம்சத்திலும் சந்திரன் ராகு தொடர்பு இருந்தது, நான்காம் அதிபதி. அதன் அடிப்படையில் உங்களுக்கு ராகு திசையில் ராகு உங்களுக்கு வந்து ராகு திசையில் நீங்கள் திருமணம் செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்நேரம் வந்து உங்களுக்கு தசாபதி அமைப்புகள் சார்ந்தும் நான் விளக்குகின்றேன். இந்த ராகு திசையில் உங்களுக்கு திருமண அமைப்பை சரியாக இருக்கும் பட்சத்தில் இது போன்ற இழப்புகள் வந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை குறைவாக கொடுத்திருக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து ராகு சார்ந்த எந்த வித்தியில் உங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கும் என்றால் ராகு செவ்வாய் சந்திரன் சார்ந்த அமைப்புகளில் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும். மற்றும் சூரியனும் நன்றாக இல்லை என்று பார்த்தோம் உங்களுக்கு. அதன் அடிப்படையில் சூரியன் நன்றாக இல்லை என்றால் நீங்கள் ருத்ராட்சம் அணிய வேண்டும், நல்ல உணவு பழக்க வழக்கங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும், காப்பர் போன்ற தங்க நகைகளை அணிந்து கொள்வதும் சிறப்பாக இருக்கும். சூரிய நமஸ்காரம் செய்வதும் உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். மற்றும் உங்களுக்கு குரு நன்றாக இருக்கின்றது மற்றும் சனி கேது இருப்பதனால் நீங்கள் எப்படிப்பட்ட வேலை அமைப்புகள் ஈடுபட வேண்டும் என்றால் சட்டம், காவல், பாதுகாப்பு, தொழில்நுட்பம் சார்ந்த அமைப்புகள் ஈடுபடலாம். அதேபோல் நிர்வாகம் சார்ந்த அமைப்புகள், மேனேஜ்மெண்ட், டீச்சிங் ரிலேட்டட், மருத்துவத்துறை சார்ந்து நீங்கள் செயல்பட முடியும். அப்படிப்பட்ட கிரக வல்லமை பொருந்தியவர்களாக இருக்கின்றீர்கள். 12ஆம் இடம் சார்ந்து செவ்வாய் இருப்பதனால் நீங்கள் வந்து 4 மற்றும் 9ஆம் அதிபதி. நீங்கள் சற்று வெளியில் இருந்தாலும் சிறப்பு, அல்லது வீடு வாகனம் வாங்கி விற்கிறது இது போன்ற பிசினஸ் எல்லாம் நீங்கள் செய்ய சற்று உயர் வணிகம் சார்ந்து இயங்க வேண்டும். அதேபோல உங்கள் உயர் கல்வி சார்ந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்திருப்பார் இந்த செவ்வாய். வணிக வளாகங்கள் சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும். அதேபோல உங்களுக்கு பொதுவாக ஷேர் மார்க்கெட் இது போன்ற சற்று இருக்கக்கூடிய தன்மையிலிருந்து சற்று பொருளாதார அமைப்பில் மேம்பட்ட அமைப்பில் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை அவர் கொடுத்திருப்பார். அல்லது சமூக ஊடகம், ஜோதிடம் சார்ந்த அமைப்புகளும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுப்பதற்காக இந்த செவ்வாய் கண்டிப்பாக உதவி செய்திருப்பார். இந்த செவ்வாய் நிச்சயமாக இருக்கக்கூடிய அமைப்பு தாய் சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்தும், தந்தை சார்ந்த சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறிக்கின்றது. இதேபோல பல்வேறு அமைப்பு செவ்வாய் இருப்பினும் டிகிரி அமைப்பில் லக்னத்துக்கு வருவதனால் அவர் சற்று சாதகமான பலன்களை கொடுப்பார். இதுவரை உங்களுக்கு பாதக பலன்களை கொடுத்து விட்டார். இனிமேல் அவர் சாதக பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் நீங்கள் சற்று கவனமாகவே செயல்பட வேண்டும். உடல் ஆரோக்கியம், குறிப்பாக இரத்த அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். இதுபோன்ற கை கால் அமைப்பில் வாயு பிடிப்புகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது. அதனால் உடல் பராமரிப்பில் உடல் சரியான உணவு, வாழ்வியல் பழக்க வழக்கங்களை சரியாக கடைபிடிக்க வேண்டும். இயற்கையோடு தொடர்பில் இருக்க வேண்டும். அதேபோல உங்கள் பஞ்சபூத உடல் சமநிலையை நீங்கள் பேணி பாதுகாக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு அமோகமான உடல் ஆரோக்கியமும் மற்றும் வாழ்வியல் தேவைகளும் நிவர்த்தி செய்வதற்கான கிரக அமைப்பே இருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு நான் குறிப்பிட்டபடி குரு நன்றாக இருக்கின்றது, 8ஆம் இடம் நன்றாக இருக்கின்றது. இது ரெண்டு சார்ந்த அமைப்பில் செயல்படுங்கள். அல்ல இல்லை என்றால் 2ஆம் இடம் ராகு சந்திரன் இருப்பதனால் உணவுப் பொருட்கள், விவசாயம் சார்ந்த அமைப்புகள், புத்தகம், மொழி சார்ந்த தொடர்புகள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். அதேபோல் 2ஆம் இடம் சார்ந்து வருவதனால் உங்களுக்கு அது இது போன்ற உணவுப் பொருட்கள் மற்றும் இது போன்ற அமைப்புகள் நல்ல குடும்பத்தோடு சேர்ந்து குடும்பத்து மனைவி குடும்பம் சேர்ந்து ஒரு தொழில் அமைப்புகளில் ஈடுபடும் பட்சத்தில் அவர்கள் நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலன்களை கொடுப்பதற்காக முயற்சி செய்வார்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடியோ மாதிரி கூட ஆரம்பிக்கலாம். ஃபோட்டோ ரிலேட்டடு, வீடியோஸ் ரிலேட்டட் அமைப்புகள் நன்றாக பலன் தரும். அதே போல் இன்சூரன்ஸ் அமைப்புகள், உங்களுக்கு அழகு, ஆபரணம், ஆடை இது போன்ற அமைப்புகளும் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வேலை அமைப்புகள் என்றால் நான் குறிப்பிட்டபடி மருத்துவம் சார்ந்த, பாதுகாப்பு, காவல் சார்ந்த அமைப்புகள், இன்டெலிஜென்ஸ் ரிலேட்டட், அதாவது ஜேர்னலிசம் ரிலேட்டட் அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுப்பதற்காக இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றீர்கள். இரண்டாம் இடம் சார்ந்து இயங்க வேண்டும் என்றால் உங்களுக்கு சற்று புதன் சிறப்பாக இருப்பதனால் உங்களுக்கு மொழி சார்ந்த அமைப்புகள், விவசாயம், உணவு, ஆடை, அலங்கார பொருட்கள் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு வாழ்க்கை அமோகமாக இருக்கும். திருமணம் இந்த ராகு திசையிலே அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக இருக்கின்றன. மனைவியும் நல்ல சொந்தத்திலே அமைவதற்கு வாய்ப்புகளும் உள்ளன. அதே நேரம் 5ஆம் இடம் குரு ஆட்சியாக இருப்பதனால் காதல் சார்ந்த முயற்சியிலும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதன் அடிப்படையில் உங்களுக்கு தசாபுத்தி சார்ந்த பலன்களை நாம் முதலில் தெரிந்து கொள்ளலாம். தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு முதலில் சந்திரன் திசை, அடுத்ததாக செவ்வாய் திசை, அடுத்ததாக ராகு திசை என்று குரு, இப்படி தசாபுத்தி அமைப்புகள் உள்ளன. சந்திரன் திசை 2001 வரையும், செவ்வாய் திசை 2008 வரையும், ராகு திசை 2026ஆம் வருடம் வரையும் இருக்கின்றது. இந்த ராகு திசை உங்களுக்கு நடப்பில் ராகு சார்ந்த இந்த முன்பே குறிப்பிட்டபடி ராகு திசையில் உங்களுக்கு வீடு சார்ந்த இழப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றன. மற்றும் உங்களுக்கு இந்த ராகு திசையில் நடப்பில் இருக்கக்கூடியது சந்திரன், சந்திரன் சார்ந்த ஒரு சூரியன் முடிந்து சந்திரன் சார்ந்த புத்தியை சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்து செவ்வாய் சார்ந்த அமைப்பில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. நான்காம் அதிபதியாக இருந்தாலும் நான் கூறக்கூடிய அமைப்பில் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக இந்த செவ்வாய் ராகு செவ்வாயிலே உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த 2026 இந்த 10ஆம் வருடம் அக்டோபர் மாதம் முடிந்த பிறகு உங்களுக்கு வாழ்க்கை நிச்சயமாக அமோகமாக அமையும். ஏனென்றால் அடுத்து வரக்கூடியது குரு புத்தி. குரு 8ஆம் இடம் அதிபதியாக இருந்தாலும் கூட அவர் 5ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். நிச்சயமாக அவர் உங்களுக்கு அமோகமான பலன்களை வழங்குவார். இந்த 2026 அக்டோபர் வரை சற்று கவனம் தேவை. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக திருமணம் சார்ந்து உங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வரக்கூடிய மனைவியை பார்த்து சரியான மனைவியை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள்வது சாலை சிறந்ததாக. அவருடன் சேர்ந்து இயங்குவது கூட உங்களுக்கு இழந்து போன அனைத்தையும் மீட்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக நிச்சயமாக அமையும். மற்றபடி நல்ல அனைத்து அமைப்புகளும் ஒருங்கே பெற்ற அமோகமான ஜாதகர் தான் நீங்கள். வாழ்வில் எல்லா வளங்களும் புகழும் பெற்று நீண்ட ஆயுளோடு வாழ பிறந்த இந்த சிறப்பான ஜாதக அமைப்பிற்கு இந்த குரு திசை 16 வருடங்கள், அடுத்து சனியும் கூட புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரா பொருந்திருப்பதனால் இந்த குரு மற்றும் சனி சார்ந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நன்றாக பயன்படுத்திக் கொண்டு வாழ்வின் முன்னேற்றமான ஒரு அமைப்பை பெற இறைவன் உங்களுக்கு வழிகாட்டுவார். இதுதான் உங்களுடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருப்பீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.